இன்றைக்கி என்ன வீடியோன்னா, நம்ம வந்து கொல்லிமலை செட்டு வாங்குவோம் பார்த்தீங்களா, அங்கேருந்து எனக்கு ஒரு அண்ணா வாங்கி கொடுத்தாங்க. இப்போ மதுரையிலேருந்து தான் என் ஹஸ்பண்டோட வேலை பார்க்குறவங்க அவங்க பக்கத்தில். அதனால அந்த அண்ணா போகிறேன்னு சொல்லியிருந்தாங்க கொல்லிமலைக்கு. நான் சொல்லியிருந்தேன், வருஷம் வருஷம் சொல்லுவேன், அண்ணா எனக்கு வாங்கி கொடுங்க அப்படின்னு சொல்லுவேன். இந்த வருஷம்தான் எனக்கு வாங்கி கொடுத்துருக்காங்க. இப்போ வந்து இது ஒரு செட்டுனா வந்து லிட்ரு படி இருக்குது பாருங்கள், அதில் வந்து ஒவ்வொரு இதுவையும் வந்து நாலு படி போடுவாங்களாம். இப்போ சோம்புனா நாலு, ஜீரகம்னா நாலு, கடுகுனா நாலு, வெந்தயம்னா நாலு படி போடுவாங்களாம். இதில் வந்து மிளகு மட்டும் ஒரு படி மட்டும் போடுவாங்களாம். அது மிளகு மட்டும் கம்மியாக இருக்குமா. இப்போ ஒரு செட்டுனா ஆயிரத்தி எட்நூறுபான்னு சொன்னாங்க அந்த அண்ணா சொன்னாங்க. எனக்கு வந்து இதில் அப்படியே பாதியாக கொடுத்துருக்காங்க. நம்ம ஃபேமிலி வந்து சின்ன ஃபேமிலிங்கிறதுக்காக இதை நீங்கள் ஃபஸ்ட்டு ட்ரை பண்ணுங்கள், அதுக்கப்புறம் அடுத்த வருஷம் வாங்கிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. இப்போ வந்து எனக்கு வாங்கியிருக்கிறது வந்து மிளகு, சோம்பு, கடுகு, ஜீரகம், வெந்தயம் இது மாத்திரம் வாங்கிட்டு வந்தாங்க. எனக்கு வந்து பட்டை சோம்பு தான் ரொம்ப தேவைப்படும். ஆனால் பட்டையும் அந்த இதுவும் வாங்கிட்டு வரல. இல்லைப்பா அடுத்த தடவை வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஏன்னா அந்த அண்ணாவுக்கு வந்து வாங்கியிருந்தாங்க, அவங்க கேட்ரிங் வச்சுருக்காங்க. அதனால அவங்க கொஞ்சம் ஸ்டோர் பண்ணுறதுக்காக அவங்க வாங்கி வச்சுருந்தாங்க. இந்த இந்த இதை வந்து நம்ம எப்படி ஸ்டோர் பண்ணணும்னு எனக்கு அந்த அந்த அண்ணா சொன்னதை நான் அவங்கள்ட்ட சொல்கிறேன். இப்போ வந்து வேப்ப இலை இருக்குது பார்த்தீங்களா, அந்த இலையை வந்து என்ன பண்ணணுமா, ஒவ்வொரு இது இருக்குது பாருங்கள், அதுலேயும் வேப்ப இலையை உருவி போட்டுறணுமா. உருவி போட்டுட்டு அதோடு சேர்த்து ரெண்டு நாளைக்கு காய வைக்கணும்ப்பா அப்படின்னாங்க. ரெண்டு நாள் காய வச்சா போதும், அந்த அளவு இருந்தால் போதும்ப்பா அப்படின்னாங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த வேப்பிலையை போட்டு வேப்பிலையை போட்டுட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா ரெண்டு நாள் காய வச்சுட்டு ஸ்டோர் பண்ணும்போது இந்த வேப்பிலையோடு சேர்த்து ஸ்டோர் பண்ணிக்கங்க, ஏன்னா அப்போ தான் பூச்சிலாம் வராது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நான் கேட்டேன், ஏன்னா ஃப்ரிட்ஜில் வைக்கணுமா இல்லை வெளியில் வச்சாவே போதுமா அப்படின்னு கேட்டேன். ஃப்ரிட்ஜிலலாம் வைக்க வேணாம்ப்பா, நீங்கள் ரெண்டு நாள் நல்லா காய போட்டுட்டு வெயிலில் இந்த மாதிரி நீங்கள் பண்ணிக்கங்க அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் எனக்கு வந்து இதுதான் ஃபஸ்ட் டைம் அந்த அண்ணாட்ட நான் வாங்குறது. அவங்க வருஷம் வருஷம் வந்து கொல்லிமலைக்கு போயிட்டு வருவாங்க, போய் இந்த சீசனில் போய் வாங்கிட்டு வந்துடுவாங்க. இப்போது வெள்ளிக்கிழமை வந்தது இல்லையா, அதோட முடிஞ்சிருச்சுப்பா, இந்த வருஷத்தோடது முடிஞ்சிருச்சுன்னு சொன்னாங்க. இப்போ பாருங்கள், எல்லாத்தையுமே வந்து ஒவ்வொரு தாம்பாளத்தில் நான் போட்டு வச்சுருக்கேன். இப்போ வந்து ரெண்டு நாள் நல்லா காய வச்சதுக்கப்புறம் எந்த பாக்ஸில் நம்ம போட்டு வைக்க போகிறோமோ அதுலேயும் இந்த வேப்பிலை இருக்கட்டும்பா அப்படின்னு சொன்னாங்க. நான் கேட்டேன், ஏன்னா அது கசப்பாக இருக்காதா அப்படின்னு கேட்டேன். அதெல்லாம் ஒன்றும் இருக்காதுப்பா, ஒன்றும் பண்ணாது, நான் வருஷம் வருஷம் அப்படி தான் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சரிங்கண்ணா, நான் ஓகேண்ணா, நான் இந்த வருஷம் நான் அப்படியே பண்ணுறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன்.
எனக்கு இந்த வருஷம் கிடைச்சது ரொம்ப பெருசு தான். ஏன்னா நான் வருஷம் வருஷம் அந்த அண்ணாட்ட சொல்லிகிட்டு இருப்பேன், எனக்கு கிடைக்கவே கிடைக்காது, வாங்கிட்டு வரேன்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அந்த அண்ணாட்ட நிறையா பேர் சொ கொடுத்துருப்பாங்க, அந்த லக்கேஜ் நிறையா இருக்கும்னு சொல்லிட்டு அவங்க அவாய்ட் பண்ணிடுவாங்க. இந்த வருஷம் எனக்கு வாங்கிட்டு வந்தாங்க. அவ்வளோதாங்க இந்த கொல்லிமலை செட்டை பற்றி நான் சொன்னது. எனக்கு கிடைச்சதை நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா, உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.